जटाटवीगलज्जलप्रवाहपावितस्थले करेवलम्ब्य लम्बिताम्बुजङ्गतुङ्गमालिकाम्।
ஓம் சக்தி பராசக்தி. ஓம் நம சிவாய சரணம். ஓம் சிவாய சரணம். ஆத்மா வணக்கம் சாமி. சாமி, இந்த உலக மக்களுக்கு சாமி ஒரு உண்மை ரகசியம், குடிபடாத ஒரு ரகசியம். எத்தனையோ யூடியூப்பில் எத்தனையோ போட்டிருப்பாங்க. எல்லா மக்களும் குழப்பத்தில் ஒரு ரகசியம் மறைக்கப்பட்ட அந்த உலகத்தோட ரகசியம் சாமி. அது எதுன்னா சாமி, நாம் வந்து சாமி நம்ம எப்பவுமே இறைவனிடம் கேட்கும்போது சாமி வரத்தை கேட்பான். சாமி எனக்கு அது கொடுங்க, இது கொடுங்க, குழந்தை பாக்கி கொடுங்க, இது எல்லாமே கேட்டுகிட்டே தான் இருப்போம். அதுதான் சாமி வரம். இறைவனிடம் கேட்பது வரம். முக்திங்கிறது சாமி ஐயா உன் பாதமே சரணாகதி. முக்தின்னு கேட்டோம்னா சாமி நம்மளுக்கு ஐயா நம்மளுக்கு இந்த உலகத்தை பிறப்பு எது எதுக்காக எடுத்திருக்கோ அது எல்லாமே இந்த உலகத்தில் நம்மளுக்கு கிடைக்கும். முக்தின்னு கேட்டாவே சாமி ஐயா நம்மளை அரவணைச்சு நம்மளுக்கு வேண்டியது அது செஞ்சுக்கிட்டே இருப்பார். தன் பிள்ளைகளை விடமாட்டாங்க. வரத்தை மட்டும் வாங்கிட்டா சாமி கொடுத்துருவார். அந்த வரத்தால் வர்றது துன்பத்தையும் வெ வச்சிருப்பார் ஐயா. அந்த துன்பம் நீங்கள் கேட்ட வரத்தை கொடுத்துருவார் சாமி, துன்பத்தை வச்சிருப்பாங்க. ஆனால் இதே மாதிரிதான் சாமி நம்ம அப்பன் சிவபெருமான்கிட்ட சாமி அதுதான் வரம் கேட்காதீங்க சொல்றது. ஐயன்கிட்ட நம்ம வரம் கேட்காதீங்க, முக்தி கேளுங்க, அவர் நம்மளை வழி நடத்துவாருன்னு சொல்லிட்டே இருப்பேன் சாமி. அதே மாதிரிதான் சாமி ஒரு அரக்கன் இலுமினாட்டி சாத்தான்னு சொல்லுவாங்க இஸ்ரேல சாமி. அந்த சாத்தானை வழிபடுற ஒரு கூட்டமே இருக்குது சாமி. இந்த உலகத்துல எல்லாமே யூதர்கள் ஒரு கூட்டம் இருக்கும், சாத்தானோட வழிபடுற கூட்டம், அரக்கர் கூட்டம். அதுதான் தேவர்கள் அசுரர்கள்னு சொல்ல சாமி. அந்த அசுரர்கள்ங்கிறத சாமி அரக்கனும் சொல்லலாம், சாத்தானும் சொல்லலாம். இவனுக்கு தான் சாமி இந்த கெட்டவனுங்க. இவனுக்கு எதுக்காக இதை சொல்றேன்னு சாமி, இவன் வந்து அப்பன் சிவபெருமான்கிட்ட கடுமையான தவத்துல உக்காந்து சாமி அப்பா கிட்ட சாமி வரத்தை வாங்கியிருக்கிறான். அது என்னமா வரேன்னா சாமி, இந்த உலகத்தை நான் தான் ஆளணும், இது எல்லாமே எனக்கு தான் அப்படின்னு சொல்லி சாமி அரக்கன் அந்த வரத்தை வாங்கிட்டான். ஒவ்வொரு இடத்துல ஒவ்வொரு படத்துல பாருங்க சாமி, ஐயன்கிட்ட வரத்தை வாங்கி ஐயனையே வந்து அந்த மக்களை வந்து துன்புறுத்துவாங்க. ஏன்னா இறைவனுக்கு கடுமையாக தவம் இருந்து வரம் கேட்டால் கொடுத்து ஆகணும். அந்த வரத்தால் வாங்கிட்டு தான் சாமி இந்த அரக்கன் உருவானது. இந்த உலகத்தை ஆளணும், உலக அவனோட வந்து பலிகடா கொடுக்கணும், இந்த மாந்திரிகம் இது எல்லாமே உயிரினங்களை பலி கொடுக்கறது, இது எல்லாமே கெட்டதாக உருவாக்குறதா இந்த அரக்கன். ஏன்னா இந்த உலகத்தை தேவர்களை அழித்து சாமி முக்தி நிலை யாரும் அடையக்கூடாது. ஏன்னா இவன் முக்தி கேட்டிருந்தா சாமி ஐயா கொடுத்துருப்பாரு. இவனோட வரமே இந்த உலகத்தை ஆளணும்.
இந்த பூமி ஆளணும். அதுதான் இந்த அரக்கர்களோட எப்பவுமே சாமி இந்த ஒவ்வொரு அவதாரங்கள் வரும்போது சாமி இந்த அரக்கரை அழித்து தான் சாமி இந்த பூமி காக்க இறைவன் அவதாரம் எடுப்பாங்க. இந்த மாதிரி வரம் வாங்கினதெல்லாம் சாமி இந்த பூமி வந்து இப்போ வந்து எல்லாமே இப்போ அவன் தான் ஆண்டுட்டு இருக்கிறான். அந்த காலத்துல இருந்து பாருங்க சாமி, ராஜா காலங்கள் ஆண்டது எல்லாமே சாமி எல்லாத்தையும் ஒவ்வொன்றும் ஒவ்வொன்றும் அழிச்சு இப்போ இந்த கட்டமைப்பு சாமி இந்த உலகத்தையே அவங்க கண்ட்ரோலில் தான் இருக்குது. மாயேங்கிற ஒரு இருள் சுளுந்து இருக்குதுன்னா மாயே மாயே நம்ம இருள் சொல்லணும் சாமி. இந்த அரக்கன் மறைஞ்சி இருந்து வாழ்ந்துட்டு இருக்கிறான். ஏன்னா அவன் அந்த வெளிச்சத்துக்கு வர முடியாது. ஏன்னா அவன் மாய இருள் இந்த உலகத்தை வந்து வெளி காட்டிக்க மாட்டான். அதுதான் சாமி இலுமினாட்டிங்கன்னு ஒரு பதிமூணு பதிமூணு குடும்பம் இருக்குது. அவங்களோட அரக்கர கூட்டத்தில் பெரிய பெரிய எல்லா ஆளுங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. இப்போ வந்து சாமி இவன் வந்து தான் சாமி மறைஞ்சி இருந்து இவன் அவன் என்ன கட்டளை இடுறானோ அந்த அரக்கன் இவங்க வந்து இது இந்த உலகத்துல வந்து அவங்க வந்து வழி நடத்திட்டு இருப்பாங்க. எல்லாமே வந்து அவங்களோட கண்ட்ரோலில் தான் இருக்குது இந்த உலகமே. பதவி ஆசை இது வந்து எல்லாத்துக்கும் தெரியும் சாமி. இந்த பதவி ஆசை, பொன்னாசை, மண்ணாசை கொடுத்து எல்லாமே அவனோட இதுல தான் இந்த உலகமே இயங்கிட்டு இருக்குது. இப்போ வந்து சாமி இப்போ காலங்கள் வந்து சாமி அவனோட அழிவு வந்து சாமி நெருங்கிருச்சு. அந்த அழிவு வந்து அவனுக்கு வந்து சாமி நெருங்கிருச்சு. ஐயனோட அவதாரம் எடுக்கிற நாள் வந்துருச்சு சாமி. இந்த அவதாரங்கள் சாமி ஒவ்வொரு யுகத்துல மனித பிறப்பு எடுத்து தான் சாமி இறைவன் மனித பிறப்பு எடுத்து தான் சாமி மனித பிறப்பு எடுத்து ஐயனை வந்து அந்த அரக்கனை அழிக்குதான் சாமி. ஒவ்வொரு யுகத்துல மனித இந்த பூமிக்கு வந்து பிறப்பெடுத்து சாமி அவனை வந்து அழிப்பாங்க ஐயா சிவபெருமான். ஏன்னா இறைவனே வருவாங்க இந்த பூமிக்கு. அவனை வந்து அழிக்கிறது சாமி சிவனு அப்பாவுக்கு மட்டும்தான் இருக்குது. அழிக்கிற சக்தியே சிவன் தான் சாமி. கெட்டதை அழிக்கிறது, இந்த அரக்கனை அழிக்கிறது எல்லாம் சாமி நம்ம ஐயன் சிவபெருமான் அண்ணாமலையார் ஜோதி வடிவமானவர். அவரால் மட்டும்தான் சாமி முடியும். அவர் தான் இந்த பூமிக்கு முருகரப்பா. ஆத்மாக்களை காக்கிறது முருகப்பெருமான். இந்த உலகத்தை அனைத்து தே அழிக்கிறது சிவபெருமான். கெட்டதை அழிக்கிறதா சாமி ஐயா வந்து இந்த பூமிக்கு வந்தாதான் அந்த வரம் வாங்கின வந்து அழிக்க முடியும். இந்த வரத்தை வாங்கிட்டு சாமி இந்த இலுமினாட்டி கூட்டங்கள் எல்லா இடத்துல இருக்கிறாங்க. அது உங்களுக்கு சாமி அந்த யார் யாரும் உங்களுக்கு கை காட்டுறாங்க சாமி. ஏன்னா இது வந்து இது வந்து ஐயா வந்தாதான் சாமி அவனை அழிச்சாதான் சாமி இந்த உலகத்துக்கு ஐயா வந்து உங்களுக்கு சொல்லுவாங்க. அவனோட போட்டா இலுமினாட்டி போட்டா சாமி உங்களுக்கு அந்த மொத போட்டா போடுறாங்க சாமி. அவன் தான் அந்த அரக்கன் மொத அவன் தான் இந்த உலகத்துக்கு வெளிப்படுவான். அவன் வெளிப்பட்டான் சாமி மனித இல இனத்தையே அழிப்பான். எல்லாமே இப்பயே இப்பயே எத்தனை லட்சக்கணக்கான மக்கள் அங்கே அழிஞ்சிட்டு இருக்கிறாங்க. போர்னு ஒரு சாமி வச்சு பொய்யான ஒரு சாக்கு வச்சு நாட்டுக்கு நாட்டுக்கு சண்டைன்னு சொல்லி சாமி இது எல்லாமே இவங்களோட சதி, இவங்களோட திட்டம். இவங்களுக்குள்ளேயே ஒரு வேஷம் போட்டுக்கிட்டு இவங்களுக்குள்ளேயே நடிக்கிறது. பதவி மக்களுக்கு தெரியக்கூடாது.
இவன் ஏன்னா வந்து அரக்கன் சாமி ப வாங்கிட்டு அவன் ஒளிஞ்சிட்டு இருக்கான், மக்களுக்கு தெரியாம இந்த உலகத்தை ஆண்டுட்டு இருக்கான். அவன் என்ன கட்டளையிறாலும் இந்த உலகத்துக்கு அதுதான் இந்த உலகத்துல நடந்துட்டு இருக்குது. இத்தனாயிரம் கால கால ஆண்டு சாமி இந்த அரக்கனோட இதுல தான் நம்ம ராஜ்யமே நடந்துருக்கு. இதை வந்து தெரிஞ்சவங்க வந்து சாமி உயிரோட வரமாட்டாங்க. எத்தனை பேர் செத்து இருக்கிறாங்க. இப்போ எனக்கு ஐயன் கொடுத்த கட்டளை இது வந்து எனக்கு அந்த உயிர் பயம் எதுவுமே கிடையாது. ஐயன் என்ன சொல்றாங்க அதை நம்ம வந்து உலகத்தை தெரியப்படுத்துறது சாமி நம்ம சிவபெருமான். ஏன்னா அவங்க யாருன்னு எனக்கு தெரியும் சாமி, ஆனால் என்ன யாருன்னு அவனுக்கு தெரியும். என்னை அழிக்க முடியாது. ஏன்னா அப்பா சிவபெருமான் எனக்கு துணையா இருக்கிறார். அனைத்து தெய்வங்களும் எனக்கு ஆதிபராசக்தி துணையா இருக்கிறாங்க. ஏன்னா இந்த அரக்கனோட மொத மொத சாமி வரம் வாங்கின அரக்கன் வெளியே வருவ நாள் வந்துருச்சு சாமி. இன்னும் சாமி இந்த பூமி அதிர்வுகள், பூமி பெ பிளந்து போகும் சாமி, சுனாமிகள், இது எல்லாமே சாமி இந்த அழிவு நெருங்கிட்டே இருக்குது. இன்னும் இந்த அழிவுகள் பேரழிவுகள் நிறைய வரும். இந்த அரக்கனோட அழிவுன்னு அட்டகாசம் ரொம்ப அதிகமாக இருக்கும். இந்த எத்தனாயிரம் உயிர்கள் மக்கள் எல்லாமே மாண்டு போகிறாங்கன்னு யாருக்கும் தெரியாது. நீங்கள் ஒரு தீபம் போடுங்க, சாயந்தரமும் கா காலையில் தீபம் போடுங்க. நம்ம ஜோதி அண்ணாம ஐயா வந்து சிவபெருமான், அண்ணாமலையார், அருணாச்சல ஈஸ்வரர், கைலாயநாதன் நம்ம ஐயா, அவரு தான் இந்த அவதாரம் எடுத்து இவனை அழிச்சாகணும் சாமி. அந்த ஜோதி வடிவமானவர் இந்த உலகத்துக்கு ஒளி கொடுப்பார். பொன்னான பூமியாக இந்த உலகம் மாறும். நீங்கள் எல்லாமே இந்த வீடியோ எல்லாத்துக்கும் சேர்த்துங்க. நீங்கள் எல்லா சிவபெருமானை வந்து நீங்கள் வேண்டி வணங்குங்க, முருகப்பெருமானை கும்பிடுங்க, விநாயகர் பெருமானை கும்பிடுங்க. இவங்களெல்லாம் நீங்கள் கும்பிட்டு வாங்க சாமி. ஆதிபராசக்தி அப்போ தான் அந்த அரக்கனை அழிக்க முடியும். வர்ற நாள் நெருங்கிட்டே இருக்குது. வரம் வாங்கின அந்த அரக்கன் வெளிப்படுவான். இது வந்து ஐயன் கொடுத்த கட்டளை சாமி. நீங்கள் வந்து இந்த உலக நன்மைக்காக ஐயனை எல்லாம் வேண்டுங்க. அப்போதான் அந்த உலகத்தை காக்க அந்த இறைவன் சிவபெருமான் வருவார். அடுத்த வீடியோ சாமி அந்த அரக்கரோட ஆளுகள் யார் யாருன்னு இப்போ எல்லாமே அவங்க பயந்துட்டு இருக்கிறாங்க சாமி. அது உங்களுக்கு தெரியாது இந்த ரகசியம். அவங்களோட அரக்கர் கூட்டம் எல்லாமே பயந்துட்டு இருக்கிறாங்க. இஸ்ரேல்லேருந்து பாருங்க சாமி, இலங்கையிலேருந்து எல்லாம் அவங்க மக்களெல்லாம் வர வைக்கிறாங்க அந்த அவங்க நாட்டுக்கு. ஏன்னா இது வந்து இதுதான் சாமி மர்மமா, இதுதான் இந்த மர்மம் தான் உங்களுக்கு வந்து சொல்லியிருக்காங்க சாமி. எதுக்காக அங்கெல்லாம் வர சொல்றாங்கன்னா அந்த யூதர்கள் எல்லாம் இஸ்ரேல் அந்த அரக்கன் கூட்டத்தில் வாழ்ந்த மக்கள் இந்த எல்லா பக்கம் இருக்கிறாங்க. அதனால தான் அந்த நாட்டுக்கு வாங்க. ஏன்னா அந்த அரக்கன் வர்ற நாள் நெருங்கிருச்சு சாமி. அதனால தான் அந்தந்த நா அந்தந்த எங்கெங்க எல்லாம் அந்த யூதர்கள் இருக்கிறாங்க எல்லாம் அந்த நாட்டுக்கு வர வைக்கிறாங்க. இதுதான் சாமி அந்த ரகசியம். இந்த அரக்கனை அழிக்க தான் சாமி ஐயா அவதாரம் எடுக்கணும். எடுத்தாதான் சிவபெருமான் வந்தாதான் சாமி இந்த உலகத்தை காக்க முடியும், பூமியை காக்க முடியும். அடுத்த வீடியோ சாமி நிறையா விஷயங்கள் இருக்குது சாமி. நீங்கள் நீங்கள் தெரியப்படுத்துங்க.
எல்லா மக்களுக்கும் நீங்கள் சேர்த்துங்க, உலக மக்களுக்கு இது எல்லாமே சேர்த்துங்க. அடுத்த வீடியோ சாமி உங்களுக்கு இன்னும் நல்லா இன்னும் நிறையா ஐயன் உங்களுக்கு கொடுக்க கொடுக்க உங்களுக்கு வந்து உங்களுக்கு போகிறேங்க சாமி. இந்த வீடியோ மூலயமா உங்களுக்கு தெரியப்படுத்துறேங்க சாமி. இந்த வீடியோ கூட தடை பண்ணாலும் பண்ணலாம் சாமி. அடுத்த வீடியோ சாமி. ஓம் சக்தி, ஓம் நம சிவாய சரணம், ஓம் அத்தனார் ஈசனே சரணம், கையிலையனே சரணம்.